Hi friends, welcome to Suvai Amirtham. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: எண்ணெய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, துருவிய தேங்காய், குழம்பு மசாலா, மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கடலை, கடுகு, கடலைப்பருப்பு, தக்காளி, கொத்தமல்லி தழை. சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்குங்க. கருவேப்பிலை, ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள், குழம்பு மசாலா பொடி, லாஸ்ட்டாக கடலையை சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழம்பு பொடி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வீட்டில் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த குழம்பு பொடி வந்து எல்லா குழம்புகளுக்குமே வந்து ஆட் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு தேவையானதில் வந்து 6 Ingredients போட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் குழம்பு பொடி ஆட் பண்ணிங்கன்னா நம்மளோட அரைக்கிறது வந்து ரெடி ஆயிரும். குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்குங்க. வெங்காயம் மசாலா எல்லாமே நல்லா அரைஞ்சிருச்சு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்திக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத வந்து இதில் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குங்க. இதோட ராஸ்மகள் போடுற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இதில் முட்டையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 8 முட்டை வந்து எடுத்திருக்கேன். முட்டை எல்லாமே உடச்சி ஊற்றிடலாம். முட்டையெல்லாம் ஒரே இடத்துல போட வேணாம், தள்ளி தள்ளி போடுங்க, ஸ்பேஸ் விட்டு. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா இந்த கொதி நிலமை வந்ததுக்கப்புறம் தான் முட்டையை வந்து உடச்சி ஊற்றணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றினோன்னையுமே வந்து ஊற்றிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. 70% குக் ஆனதுக்கப்புறம் தான் முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றணும். மீதி இருக்கிற எல்லா முட்டையுமே ஊற்றிடலாம். எல்லா முட்டையும் ஊற்றியாச்சு. இது அப்படியே வந்து குக் ஆகட்டும். நான் எந்த ஹீட்டுமே இது பண்ணல. நீங்கள் கேஸ் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வந்து எக் எல்லாமே வந்து ரெடி ஆயிருச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள், கிளையாமல் அப்படியே இருக்குது. அப்படியே எல்லா எக்கையும் மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுருங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தலையை வந்து ஆட் பண்ணிடலாம்.
முட்டை பாருங்கள் எவ்வளோ கிளையாமல் அழகாக வந்திருக்குன்னு. ஹெல்தியான டேஸ்டியான வில்லேஜ் ஸ்டைல் முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மண்பானையில் சமைப்போம், மாற்றத்தை உருவாக்குவோம்.